ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. நம்ம இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் sweet recipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு குயிக்காக நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த gulab jamun recipe எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் ஃபஸ்ட் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திக்கோங்க. இது கூடவே அடுத்ததாக சமையல் சோடா, அதாவது பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. இது கூட இப்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. இதுக்கு பதிலாக பட்டரை கூட சூடு பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கையாலே நல்லா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்தி நல்லா இதை வந்து பிணைஞ்சிக்கலாம். நல்லா ஸ்டிக்கி பதம் ஆகிற அளவுக்கு நம்ம இதை பிணைஞ்சிக்கணும். அப்போ தான் இதுக்கு இந்த பதம் வந்து gulabjamun செய்யறதுக்கு கரெக்டான பதம். இப்போ பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா வந்து கையில் நல்லா கழுவிட்டு கையில் ஆயில் கொஞ்சம் இல்லை நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு இதை வந்து நல்லா நல்லா உருண்டை சேப்பு பண்ணி நல்லா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இது மூடி வச்சிடலாம். இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துலேயே நம்ம இதுக்கு சிரப்பு வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம், சுகர் சிரப்பு. இப்போ இது செய்யறதுக்காக ஒரு வானிலை எடுத்துக்கோங்க. இதில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயே வந்து சர்க்கரை சேர்த்திக்கோங்க. இப்போ இதே கப்லேயே வந்து தண்ணியும் வந்து 1.5 கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. டம்ளரோ இல்லை கப்போ எதில் அளக்குறீங்களோ அதே அளவே அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து 1.5 கப் அளவுக்கு நம்ம ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த வானிலை வச்சிடலாம். வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த மாதிரி இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் காய்ச்சணும். இது கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும் நம்மளுக்கு இந்த சிரப்பு. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு இருங்க. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருங்க. இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து இப்போ இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து வாசனைக்காக ஒரு சின்ன கலருக்காக வந்து குங்குமப்பூ சேர்த்திருக்கேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் சேர்த்திருக்கேன். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது வந்து நம்ம நல்லா பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே இது நல்லா தொட்டு பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சிரப்பை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தொட்டு காட்டுறேன். இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்தா நல்லா பிசு பிசுன்னு இருக்கணும். இதுதான் பதம். கம்பி பதம் ஆகிற அளவுக்கு நம்ம காய்ச்சக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இதுலேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போது 3 ஏலக்காயும் இந்த மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற கோதுமை மாவு வந்து இப்போது கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு நம்ம குலோப் ஜாமுனுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி இப்படி இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா உருண்டை ஷேப்பு கொண்டு வந்துருங்க. அப்போ வந்து விரிசலே வராது. கரெக்டாக நல்லா ரவுண்ட் ஷேப் நல்லா வரும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அப்புறம் உருண்டை ஷேப்பில் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லா பாலையும் நம்ம இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம். குலோப் ஜாமுனுக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், எல்லா பாலும் ரெடி ஆயிடுச்சு. நான் இது ஒன்று மட்டும் இந்த மாதிரி இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் உருண்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் வானிலையில் எண்ணெய் காய்ச்சலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறமா உடனே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப காஞ்சிட்ருக்கக்கூடாது எண்ணெய். நல்லா இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருண்டைகளை ஒன்று ஒன்றா இதை கூட சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சு நம்ம இந்த பால் போட்டுட்டு வேக வச்சோம்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் வேகாது. அதனால தான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை அப்படி வேக வச்சா தான் சீக்கிரமாக உள்ளேயும் நல்லா நல்லா வெந்து வரும். பொறுமையாக நல்லா நல்லா சாஃப்டாகவும் நல்லா வரும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், போட்ட உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் மேலே எலும்பி வரும். அந்த டைமில் வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாமே ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்துருச்சு, வெந்து வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம எண்ணெயெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்திக்கலாம். அதாவது ஒரு பாத்திரத்துலனா நம்ம ஏற்கனவே சுகர் சிரப் ரெடி பண்ணியிருக்கோங்க இல்லைங்களா, அது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்தால் போதும். இப்போ செஞ்ச உடனே இந்த பாலெல்லாம் இந்த சுகர் சிரப்பு கூட சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கிறப்ப நம்ம சேர்த்துறப்போ சீக்கிரமாக நல்லா ஊறி நல்லா வந்துடும். அதுக்காக தான்.
இப்போ எல்லா பாலையும் இப்போ சேர்த்தியாச்சு. இதே மாதிரி அடுத்த பேட்சையும் உருண்டைகளையும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சுகர் சிரப் கூட நம்ம சேர்த்திக்கலாம். இதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் உடனே நம்ம அந்த சுகர் சிரப் கூட சேர்த்திக்கலாம். இப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளுக்கு எப்பப்போ sweet சாப்பிடணும்னு தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி குயிக்காக நம்ம செஞ்சு உடனே குழந்தைங்களுக்கு எல்லோருக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா சுகர் சிரப்பும் இந்த மாதிரி செஞ்சு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பாலெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ எல்லாமே இது வந்து நல்லா ஊறணும். இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு 5 மணி நேரம் இல்லை 6 மணி நேரம் நல்லா ஊறினா தான் நல்லா கிறிஸ்பியாக, அதாவது நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். நான் வந்து காலையில் செஞ்சேன். இப்போ சாயங்காலம் நான் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா ஊறி சிரப்பெலாம் நல்லா ஊறி நல்லா வந்திருக்குது. இப்போ நம்மளுக்கு சூப்பரான gulabjamun வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து சர்விங் பவுலில் ஊற்றி காட்டுறேன், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ ஸ்பூனில் நம்ம கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா டெம்டிங்காக இருக்குது. பாருங்கள், சூப்பராக உள்ளே எவ்வளோ நல்லா ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.